இந்த 4 மாவட்ட காவல்துறையும் என்னை என்ன பாடுபடுத்துனாங்கன்னு எனக்கு தான் தெரியும். டேய் தம்பி என்னடா பேசணும், நம்ம மண்டை வேற கிறுக்கு பிடிச்சிருக்கு, நான் வேற ஏதாட்டு பேசிட்டு போயிடுவேன். நான் நேற்றே தகவல் சொல்லிட்டேன், இங்கே தான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன். இப்போ விருதுநகர் போலீஸ் என்னை பிக்கப் பண்ணிட்டாங்க, ராமநாத போலீஸ் என்னை பிக்கப் பண்ண போகிறாங்க, நான் வந்துட்டு இருக்கிறேன், உங்கள் மானாமதுரையில் மட்டும்தான் நீங்கள் என்னை தெருவில் விடுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த பகுதியினுடைய காவல்துறையினருக்கு நான் தெரிவிக்கிறேன். இதை ஏன் சொல்கிறோம்னா, நம்ம இவங்களை நம்பி கிடையாது. இதே இது நான் ஆயுதம் கொண்டு வந்தேன்னா மானாமதுரை காவல் எல்லையில் என் வண்டியை சோதனைங்கிற பேரில் தடுத்து நிறுத்தி தூத்துக்குடியை சேர்ந்த பிரபல ரவுடி SR Pandian துப்பாக்கி அருவாள்களுடன் கைதுன்னு சொல்லி இவனுங்க மாலை முறிச்சு பேப்பரில் போட வச்சுருவாங்க. நான் வரும்போது நினச்சிட்டே வந்தேன், இன்னைக்கு காவல்துறையை பேசக்கூடாது. இந்த மருது பாண்டியர் விழாவுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக ஒரு கூட்டம் திருப்பத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் வரும்போது இதே அண்ணன் BM பாண்டியனுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சோ அதே பிரச்சனை தான் எனக்கு நடந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, மருது பாண்டியர் விழாவில் தேவேந்திர குல வேளாளர் தலைவருக்கு என்ன வேலை? நான் என்ன சொல்கிறேன், எத்தனை காலம் நீ அங்கே தான் நிற்கணும், நீ இங்கே தான் நிற்கணும்னு பேசுவீங்க? என்னைய வரக்கூடாதுன்னு சொல்லி இங்கே உள்ள எஸ்பி அங்கே உள்ள எங்கள் தூத்துக்குடி எஸ்பிகிட்ட சொல்லி, ஏங்க அவருக்கு ஏங்க இங்கே தூத்துக்குடியிலேருந்து இங்கே வந்து மாலை போட வந்து இங்கே ஏழரையை கூட்ட போகிறாங்க? எப்படி தூத்துக்குடியிலேருந்து நான் ஏழரையை கூட்ட வரேனா? தமிழ்நாட்டில் அத்தனை ஏழரை கூட்டமுமே நீங்கள் தான். தூத்துக்குடியில் சுட்டது நீங்கள் தான், பரமக்குடியில் சுட்டது நீங்கள் தான், அங்கே திருநெல்வேலியில் அடித்து ஆற்றுல போட்டது நீங்கள் தான். ஏழரை நான் கூட்டுறேன். இந்த பகுதியினுடைய டிஎஸ்பிக்கு நாங்கள் வன்மையாக சொல்கிறோம், உங்களோட வேலையெல்லாம் வேறு எங்கேயாவது கொண்டு காட்டுங்க. ஏன்னா எங்கிட்டலாம் அதாவது இந்த சொல்லுவாங்க, மடியில் கணம் தான் வழியில் பயம். எங்கிட்ட ஒரு மயிரும் கிடையாது, இந்த மயிர் மட்டும் தான் இருக்குது. நீ அதையும் பிடுங்கலாம் முடியாது, நாங்கள் உன்னை என்ன செஞ்சுப்பிடுவோம். நீங்கள் என்ன பைத்தியக்கார பையன் நினச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு. 4 ஜாதிக்காரனை கூட்டு வந்து ஒத்துமையாக இருன்னு சொல்லி பேசுனா நீங்கள் அதில் ஏதாவது டுஸ்ட் அடிச்சு விட்றது, வர்ற தலைவர்களுக்கு போன் அடித்து இங்கே ஏன் நீ வரப்போகிற, இங்கெல்லாம் அவங்க வித்தியாசமாக பேசுவாங்க, மோடியை ஏசுவானுங்க. மோடியை ஏசுனா அவங்க அப்பனே ஏசுனாங்க, மோடியை தானே ஏச போகிறானுங்க, அவங்க அப்பனே ஏசுனானுங்க. தருதலை பையன். நான் சொல்கிறேன், மோடி ஏசுனா உனக்கு என்னையா? இதை ஏன் ஒரு தலைவர்கிட்ட போன் அடித்து சொல்கிறீங்க? ஏன் 4 ஜாதிக்காரன், தேவமாரில் 2 பேர், கோனாரில் ஒரு ஆள், பிள்ளைமாரில் ஒரு ஆளுன்னு சொல்லி 4 ஜாதிக்காரனை ஒரே மேடையில் கொண்டு உட்கார வைக்கிறது எவ்வளோ சிரமம். உன்னால் உட்கார வைக்க முடியுமா ஒரு பீஸ் கமிட்டியில்? முட்டா பயல, ஒரு பீஸ் கமிட்டியில் 4 ஜாதிக்காரனை உன்னால் உட்கார வைக்க முடியுமா? இன்னும் 2 தலைவர்கள் வர வேண்டியது. ஃபோன் பண்ணி ஒப்பாரி வைக்காங்க, அண்ணே அங்கே ஏதாட்டும் சொல்லி போடுவாங்களாம்னே, நானே பிஜேபி பக்கம் சீட்டு கேட்டுட்டு இருக்கேன், இவனுக்கு நரேந்திர மோடியை பற்றி பேசிடுவானுங்களாம், அங்கே போய் நம்ம போனால் எனக்கு சீட்டு இல்லாமல் போயிரும்னு சொல்லி ஒவ்வொரு ஆள் அங்கே கதறாங்க. அப்போ நீங்கள் ஃபுல்லாக திமுக, அப்போ திமுக சைடு ஒரு காவல்துறை, ஏடிஎம்கே சைடு ஒரு காவல்துறை, பிஜேபிக்கு வேலை பார்க்குற ஒரு காவல்துறை நீங்கள் இருக்கீங்களா?
அப்போ எங்கள் சைடு உள்ள காவல்துறை அண்ணன் பிஎம் பாண்டியனா, இங்கே நம்ம சைடு உள்ள காவல்துறை யாருன்னு?
தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய தலைவர் அருமை சகோதரர் SR Pandiyanar அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
தாய் தமிழர் கட்சியினுடைய
எனதுடைய அன்புக்குரிய சகோதரர் SR Pandian அவர்களுக்கு தாய் தமிழர் கட்சியின் சார்பாக எங்களுடைய பொன்னாடை போற்றி மகிழ்கிறோம்.
தாய் தமிழர் கட்சியினுடைய 5ஆம் ஆண்டு துவக்க விழாவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தூத்துக்குடியில் பெருவெள்ளம், மக்கள்லாம் சீரழிஞ்சு போய் கிடக்குறாங்க. அங்கே சிறு சிறு கிராமங்களுக்கு போக வேண்டிய ஒரு சூழல், அதனால் தாமதமாக வந்தேன். இந்த மேடையில் இருக்கிற தலைவர்கள் கொஞ்சம் பொறுத்து கொள்ளணும், ஏன்னா எல்லோரும் முன்னாடியே வந்துட்டீங்க, எனக்கு மூத்த ஆளுங்க, அதனால் அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன். இந்த விழாவினுடைய நாயகன் அண்ணன் BM Pandian அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை எங்களுடைய தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் தேசிய ஒரு இயக்கங்களாக சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அதில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த, அதுவும் ஜாதி கட்சியாக நடத்திட்டு இருக்கிற SR Pandian வந்து பேசணும்னா அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறோம். உங்கள் பாஷையில், தமிழ் தேசிய பாஷையில் சொல்லணும்னா, நான் ஒரு ஜாதி தலைவர் கிடையாது, நான் ஒரு இனக்குழுவினுடைய ஒரு தலைவன். ஜாதிய தலைவனாக நீங்கள் என்னை பார்க்க வேணாம். அந்த இடத்துல ஒரு இனக்குழுவினுடைய ஒரு தலைவன். நாங்கள்லாம் பைத்தியம் பிடிச்சி கிறுக்கு பிடிச்சி பணம் சம்பாதிக்கணும், பெரிய ரவுடின்னு பேர் எடுக்கணும்னு சொல்லி இந்த ஜாதியை கையில் எடுக்கலை. எல்லா ஜாதியிலையும் இங்கே நல்லவங்க இருப்பாங்க, அதில் ஒரு 10 பைத்தியம் இருக்கும். அந்த 10 பைத்தியம் எங்களை வந்து கடிச்சு வைக்கும். அந்த 10 பைத்தியத்திலிருந்து எங்கள் சமூகத்தை காப்பாற்ற தான் இந்த ஜாதியை அமைப்பு வச்சு நடத்துகிறோமே தவிர வேறு இங்கே எங்கள் மனசில் ஒன்றும் இல்லை, ஜாதி வெறி இல்லை.
இந்த ஜாதி வெறி எங்கேருந்துலாம் வருது? இந்த தமிழ் தேசியம் பேசுகிற அந்த மேடையில் இதை கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா அந்த தமிழ் தேசியம் பேசுகிற தலைவர்கள் நீங்கள் தமிழர் ஒற்றுமைன்னு சொல்லி பேசி ஒரு சின்ன கோடில் கடந்து போயிடுவீங்க. ஆனால் நான் பிறந்த சமூகம் இதற்கு முன்னாடி அனுபவித்த வேதனைக இன்னும் வருங்காலங்களில் இந்த வேதனை படாமல் காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுது. அப்போது அதை காப்பாற்றுற ஒரு இடத்துல நம்ம போய் நிற்கிறோம். மக்களுக்கு ஏதாட்டும் ஒரு நல்லது செஞ்சிடணும், நான் பிறந்த சமூகத்துக்கு ஏதாவது நல்லது செஞ்சிடணும், அதை கடந்து தான் அடுத்த ஒரு நிலைக்கு நம்ம போக வேண்டியிருக்கு. இப்போ தூத்துக்குடியிலேருந்து கிளம்பி வரும்போது நான் எத்தனை மாவட்ட காவல்துறையை கடந்து வந்தேன்னு உங்களுக்கு தெரியாது, அதில் எத்தனை பிரச்சனை வந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும். தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை, ரெண்டாவது விருதுநகர் மாவட்ட காவல்துறை, மூணாவது ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை. ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கூட ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். அதுக்கப்புறம் சிவகங்கை மாவட்ட காவல்துறை. மொத்தம் 4 மாவட்ட காவல்துறையை கடந்து நீங்கள் எல்லாரும் ஈஸியாக ஒத்தியில் வந்திருப்பீங்க. ஆனால் இந்த 4 மாவட்ட காவல்துறையும் என்னை என்ன பாடுபடுத்துனாங்கன்னு எனக்கு தான் தெரியும். இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, எங்கள் முன்னவர்கள் செஞ்ச போராட்ட களம் இன்னும் முடியலை, அது எங்களை பகையெடுக்க காத்துட்ருக்கு. இந்த ஜாதியின் கொடி கெட்டிட்டு போனாலே ரோட்டில் வரக்கூடாதுங்கிற ஒரு பிரச்சனைகள் இருக்குது. அப்போது 140 கிலோமீட்டர் கடந்து நான் வாரேன், காவல்துறை கட்டுப்பாட்டில் எங்களை ஒப்படைக்கிறோம். ஆனால் காவல்துறை என்ன செய்யுது? ரவுடி பயல்களுக்கும் அயோக்கிய பயல்களுக்கும் ஊரை ஏமாத்துறவனுக்கும் தான் பாதுகாப்பு கொடுக்கும். அதுவும் இந்த பகுதியினுடைய அந்த மானாமதுரை பகுதியினுடைய காவல்துறை நண்பர்கள் வந்து ரொம்ப தங்கமானவங்க, ரொம்ப குணசாலிங்க, ரொம்ப உண்மையாக தான் பேசுவாங்க. ஏன் சொல்கிறேன் கேளுங்க. நான் நேற்றே தகவல் சொல்லிட்டேன், இங்கே தான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன். இப்போ விருதுநகர் போலீஸ் என்னை பிக்கப் பண்ணிட்டாங்க, ராமநாத போலீஸ் என்னை பிக்கப் பண்ண போகிறாங்க, நான் வந்துட்டு இருக்கிறேன், உங்கள் மானாமதுரையில் மட்டும்தான் நீங்கள் என்னை தெருவில் விடுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த பகுதியினுடைய காவல்துறையினருக்கு நான் தெரிவிக்கிறேன். இதை ஏன் சொல்கிறோம்னா, நம்ம இவங்களை நம்பி கிடையாது, ஆனால் நம்ம தொடரும் பகை நம்மளுக்கு முன்னாடி வரலாம். அப்போது நம்ம எதிர்கொள்ள நம்ம ஆயுதம் வச்சுருக்கோமா? இதே இது நான் ஆயுதம் கொண்டு வந்தேன்னா மானாமதுரை காவல் எல்லையில் என் வண்டியை சோதனைங்கிற பேரில் தடுத்து நிறுத்தி தூத்துக்குடியை சேர்ந்த பிரபல ரவுடி SR Pandian துப்பாக்கி அருவாள்களுடன் கைதுன்னு சொல்லி இவனுங்க மாலை முறிச்சு பேப்பரில் போட வச்சுருவாங்க. அதான் அவங்க ஃபாலோஅப்லேயே வர்றது போகிறது. அப்போ என்ன சொல்கிறாங்க இவங்க, இந்த மானாமதுரை எல்லையில் நம்மளை தெருவில் விட்டானுங்க. இந்த ரயில்வே கேட்டு போலீஸ் இங்கே ரயில்வே கேட்டுக்கிட்ட வந்து தான் அந்த காவல்துறை நம்மளை பிக்கப் பண்ணுது. இந்த இன்பிட்வீன் கேப்பில் என் காரில் ஒரு சின்ன பிளேடு கூட கிடையாது. சாதி வெறி பிடிச்சவனுங்க நம்மளை தாக்க முற்படும் போது நம்ம தன்னைத்தானே எப்படி காப்பாற்றிக்கிறது? அப்போ இந்த காவல்துறை உங்களோட போக்குகளை மாற்றிக்கோங்க. இந்த தமிழ் தேசிய சிந்தனையால் தலைவர்கள் ஃபுல்லாக நீங்கள் போராட வேண்டியது இந்த தெலுங்கர்களையும் அங்கிட்டு உள்ள வடநாட்டுக்காரனும் கிடையாது, இங்கே உள்ள போலீஸ்காரனை தான் நீங்கள் முறை போராடணும். ஏன்னா இவன் புள்ள அயோக்கிய பயலாவே இருக்கான். ஏன்னா மக்கள் ஒரு பிரச்சனைக்காண்டி போகிறாங்க, இவன் சிந்தனை தான் கேவலமான சிந்தனை. அதாவது இந்த ஏழை எளிய மக்கள் ஒரு பிரச்சனைக்கு போனாங்கன்னா என்ன செய்வாங்க? அவங்கள பேப்பர் வாங்கிட்டு வா, அங்கே போயிட்டு வா, சாயந்தரம் வா, காலையில் வாம்மா. இதே இது ரவுடி பயலுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் நம்மெல்லாம், அதாவது உங்களையும் என்னோட சேர்த்துக்கிறேன் நான், நம்மெல்லாம் போராட வேண்டியது இந்த நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அந்த எல்லா சாதியிலும் ஒரு 10% ஜாதி பிடிச்சவன் இருப்பான். அதை விட மோசமானவங்க இந்த காவல்துறையினர். ஏன்னா நான் வரும்போது நினச்சிட்டே வந்தேன், இன்னைக்கு காவல்துறையை பேசக்கூடாது, இது வந்து ஒரு பிறந்தநாள் விழா, அதுபோக ஒரு கட்சியினோட 5ஆம் ஆண்டு துவக்க விழா. அதுவே அண்ணன் BM Pandian அவர்கள் வந்து நான் இப்போ சமீபமான பழகிட்ட ஒரு 7 வருஷமாக எனக்கு அவரை தெரியும். இந்த சாதியில் சம்பாத்தியம் பண்ணிட்டு எத்தனையோ பேர் எப்படியோ போயிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு தான் சம்பாதித்த பணத்தை இந்த சாதிக்கு ஏதாவது செய்யணும், இந்த சமூக மக்களுக்கு அனைத்து சமூகத்துக்கும் செய்யணும். இப்போ நான்லாம் வந்து ரொம்ப சுயநலவாதி, என் சாதிக்கு கிடைச்சிட்டு தான் அப்புறம் மற்ற எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் அண்ணன் BM Pandian அவர்கள் வந்து எல்லா சாதிக்கும் அது கிடைக்கும்னு நினச்சி அனைத்து மக்களுக்கான போராட்டத்தை கையில் எடுக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இந்த சமுதாய ஒற்றுமையை பற்றி பேசினாங்க. நான் இந்த மருது பாண்டியர் விழாவுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக ஒரு கூட்டம் திருப்பத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் வரும்போது இதே அண்ணன் BM பாண்டியனுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சோ அதே பிரச்சனை தான் எனக்கு நடந்துச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, மருது பாண்டியர் விழாவில் தேவேந்திர குல வேளாளர் தலைவருக்கு என்ன வேலை? நான் என்ன சொல்கிறேன், எத்தனை காலம் நீ அங்கே தான் நிற்கணும், நீ இங்கே தான் நிற்கணும்னு பேசுவீங்க? அப்படியே தான் நிற்கணுமா? காவல்துறை ஒரு ஜாதி தலைவர் வராங்க அப்படின்னா அவன் எதை நோக்கி அந்த இன்னும், அதாவது மருது பாண்டியர்கள் வாரிசு தான் எங்களை கூப்பிட்றாங்க. மருது பாண்டியர் வாரிசு வந்து இப்படி வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய தலைவர் அவர் வரட்டும்னு சொல்லி எனக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. நம்ம போய் என்ன செய்ய போகிறோம், அதில் ஒரு மாலை வாங்கி போட போகிறோம். அதில் 4 முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க பரவாயில்ல, அந்த SR Pandian நல்ல மனுஷனாக இருக்கார், நம்ம சாதியை அரவணைக்காரு, நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னா அவங்க தரப்பில் பேசுகிறதுக்கு ஒரு ஆள் நம்மளுக்கு கிடச்சிருக்காருன்னு அவங்க சந்தோஷப்படுவாங்க, அந்த ஒரு சூழலை உருவாக்குவாங்க. அதே மாதிரி முத்தரையர் சமுதாயத்துலேயும் நம்ம இணக்கமான ஒரு சூழலை உருவாக்குறோம். இதை கெடுக்கிற வேலையை யார் பார்க்குறா? காவல்துறை தான் பார்க்குது. என்னைய வரக்கூடாதுன்னு சொல்லி இங்கே உள்ள எஸ்பி அங்கே உள்ள எங்கள் தூத்துக்குடி எஸ்பிகிட்ட சொல்லி, ஏங்க அவருக்கு ஏங்க இங்கே தூத்துக்குடியிலேருந்து இங்கே வந்து மாலை போட வந்து இங்கே 7:30 கூட்ட போகிறாங்க? எப்படி தூத்துக்குடியிலேருந்து நான் 7:30 கூட்ட வரேனா? தமிழ்நாட்டில் அத்தனை 7:30 கூட்டமுமே நீங்கள் தான். தூத்துக்குடியில் சுட்டது நீங்கள் தான், பரமக்குடியில் சுட்டது நீங்கள் தான், அங்கே திருநெல்வேலியில் அடித்து ஆற்றுல போட்டது நீங்கள் தான். 7:30 நாங்கள் கூட்டுறேன். இந்த பகுதியினுடைய டிஎஸ்பிக்கு நாங்கள் வன்மையாக சொல்கிறோம், உங்களோட வேலையெல்லாம் வேறு எங்கேயாவது கொண்டு காட்டுங்க. ஏன்னா எங்கிட்டலாம் அதாவது இந்த சொல்லுவாங்க, மடியில் கணம் தான் வழியில் பயம். எங்கிட்ட ஒரு மயிரும் கிடையாது, இந்த மயிர் மட்டும் தான் இருக்குது. நீ அதையும் பிடுங்கலாம் முடியாது, நாங்கள் உன்னை என்ன செஞ்சுப்பிடுவோம். நீங்கள் என்ன பைத்தியக்கார பையன் நினச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு. அதாவது கொஞ்சமாட்டு மனசாட்சியோடு நினைங்க, மனசாட்சியோடு நடங்க. நாங்கள்லாம் பைத்தியம் பிடிச்சாங்க ரோட்டில் அலையிறோம். இந்த கூட்டத்தை நடத்தணும்னு அவருக்கு என்ன தலையெழுத்தா? 4 ஜாதிக்காரனை கூட்டு வந்து ஒத்துமையாக இருன்னு சொல்லி பேசுனா நீங்கள் அதில் ஏதாவது டுஸ்ட் அடிச்சு விட்றது, வர்ற தலைவர்களுக்கு போன் அடித்து இங்கே ஏன் நீ வரப்போகிற, இங்கெல்லாம் அவங்க வித்தியாசமாக பேசுவாங்க, மோடியை ஏசுவானுங்க. மோடியை ஏசுனா அவங்க அப்பனே ஏசுனாங்க, மோடியை தானே ஏச போகிறானு, அவங்க அப்பனே ஏசுனானுங்க. தருதலை பைய. நான் சொல்கிறேன், மோடி ஏசுனா உனக்கு என்னையா? இதை ஏன் ஒரு தலைவர்கிட்ட போன் அடித்து சொல்கிறீங்க? ஏன் 4 ஜாதிக்காரன், தேவமாரில் 2 பேர், கோனாரில் ஒரு ஆள், பிள்ளைமாரில் ஒரு ஆளுன்னு சொல்லி 4 ஜாதிக்காரனை ஒரே மேடையில் கொண்டு உட்கார வைக்கிறது எவ்வளோ சிரமம். ஒன்றால் உட்கார வைக்க முடியுமா ஒரு பீஸ் கமிட்டியில்? முட்டா பயல, ஒரு பீஸ் கமிட்டியில் 4 ஜாதிக்காரனை உன்னால் உட்கார வைக்க முடியுமா? ஒரு பீஸ் கமிட்டியை உங்களால் முழுமையாக நடத்தி முடிக்க முடியாது. ஒரு மேடையை அழகாக போட்டு அதுக்கு துட்டை செலவழித்து 4 பொம்பளை ஆளுகளை கூட்டு வந்து 4 நல்ல கதையை சொல்லி 4 ஜாதிக்காரன் ஒத்துமையாக இருக்கணுமா அப்படின்னு சொன்னால் அதுக்கு தடை போடுறது, அதை பண்ணுறது, எங்களெல்லாம் டைவர்ட் பண்ணி விட்றாங்க. அங்கிட்டு போங்க இங்கிட்டு போங்கன்ட்டு. நான் 2 காரில் ஒத்தியில் வந்திருக்கேன். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இவனுக்கு மொத்தமாக போயிடக்கூடாது, மொத்தமாக சேர்ந்துடக்கூடாது, ஒன்றா நின்றக்கூடாது. இன்னும் 2 தலைவர்கள் வர வேண்டியது. ஃபோன் பண்ணி ஒப்பாரி வைக்காங்க, அண்ணே அங்கே ஏதாச்சும் சொல்லி போடுவாங்களாம்னே, நானே பிஜேபி பக்கம் சீட்டு கேட்டுட்டு இருக்கேன், இவனுக்கு நரேந்திர மோடியை பற்றி பேசிடுவானுங்களாம், அங்கே போய் நம்ம போனால் எனக்கு சீட்டு இல்லாமல் போயிரும்னு சொல்லி ஒவ்வொரு ஆள் அங்கே கதறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன இதில் கால் புணர்ச்சி? காவல்துறைக்கு என்ன கால் புணர்ச்சி? அப்போ நீங்கள் ஃபுல்லாக திமுக, அப்போ திமுக சைடு ஒரு காவல்துறை, ஏடிஎம்கே சைடு ஒரு காவல்துறை, பிஜேபிக்கு வேலை பார்க்குற ஒரு காவல்துறை நீங்கள் இருக்கீங்களா?
அப்போ எங்கள் சைடு உள்ள காவல்துறை அண்ணன் பிஎம் பாண்டியனா, இங்கே நம்ம சைடு உள்ள காவல்துறை யாருன்னு? அப்போ இவன் காவல்துறை தான் இந்த பிளவுகளை ஏற்படுத்துது. நாங்கள் பாட்டில் வந்திருப்போம், நாங்கள் பாட்டில் பேசியிருப்போம். எனக்கு இதில் ஒரே ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, அண்ணன் பிஎன் பாண்டியன் வந்து ஒரு சிறப்பான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, எங்களை ஜாதி தலைவராக பார்த்த இந்த ஒரு நேரத்தில் ஒரு தமிழர் தேசிய தலைவராக எங்களை பார்க்க வைக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. நான் கூட வந்த உடனே தம்பி சுதன்ட்ட ஒன்று கேட்டேன், டேய் தம்பி என்னடா பேசணும், நம்ம மண்டை வேற கிறுக்கு பிடிச்சிருக்கு, நான் வேற ஏதாட்டு பேசிட்டு போயிடுவேன், இப்போ நாளைக்கு வழக்கு வம்புன்னு போட்டுருவான். ஏற்கனவே 6 வழக்கு சிவகங்கை மாவட்ட காவல்துறையில் வந்துட்டு, ஏன்னா அங்கேயும் ஒரு பிரச்சனை, மதகுப்பட்டியில் ஒரு பிரச்சனைக்கு பேசினேன், முட்டா பைய டிஎஸ்பின்னு பேசினா அதுக்கு ஒரு வழக்கை போட்டு விட்டானுங்க. அப்போ இங்கேயும் ஏதாட்டு பேசிட்டானா இங்கேயும் மானாமதுரையிலையும் வழக்கு வம்புன்னு ஆகி போயிடும். ஏன்னா நம்ம செயினத்தை வழக்கு கொள்ளையடிச்ச வழக்கெல்லாம் எடுக்கல. என் சமூகத்து பிரச்சனைக்கும் நம்மளை நண்பர்களை பேசின பிரச்சனைக்கும் அது எந்த வழக்கு எடுக்கும் இந்த SR Pandian தயாராக தான் இருக்கிறேன். அது எந்த லெவலுக்கும் நம்ம போவோம், ஏன்னா இதுன்னு வந்துட்டோம். அதுபோக ஜாதி அரசியலாக பேசிகிட்டு இருந்த இப்போ நீங்களாம் நினைக்கலாம் SR Pandian என்ன ஜாதி ஜாதின்னு பேசுகிறாரு. ஜாதிலாம் கிடையாது. எனக்கு நாடார்களை நண்பர்கள் இருக்கிறாங்க, முக்குளத்தோரில் நண்பர்கள் இருக்கிறாங்க. நாளைக்கு SR பாண்டியனுக்கு ஒன்றுன்னா முக்குளத்தோரில் அருவா பிடிக்கும் ஆள் இருக்குது, நாடாரில் அருவா பிடிக்கும் ஆள் இருக்குது, கோனாரில் அருவா பிடிக்கும் ஆள் இருக்குது. அதனால் அந்த SR Pandian ஜாதி வெறி பிடிச்சவன் நினச்சிடாங்க. ஏன்னா மொத்தத்தில் ஒத்துமையாக இருக்கணும்ட்டு நாங்கள்லாம் ஒரு 5-6 பேர் சேர்ந்து போராடுதான். நீங்கள் அதில் ஒரு கை மண்ணள்ளி போடுதீங்க. அந்த உங்களோட அந்த எண்ணத்தை மேலே இருக்கிற ஆண்டவன் கேட்டு போகிறான். தியாகி இம்மானுவேல் சேகரன் வழியில் ஒத்துமையே நினைக்கிறோம். இன்னைக்கு முக்குளத்தோர்லேயும் நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம், கோனார்கிட்ட ஒத்துமையாக தான் இருக்கிறோம், தேவமார்கிட்ட ஒத்துமை, எல்லார்ட்டையும் ஒத்துமையாக தான் இருக்கிறோம். சில சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதான் இந்த மேடையில் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அழகுமுத்து கோனாருக்கு இந்த வருடம் வரும் வருடத்தில் நான் போய் மாலை போட போகிறேன். அதனால் மருதுபாண்டியருக்கு மாலை போட போகிறேன், காமராஜருக்கு மாலை போட போகிறேன். ஏன்னா எந்த தலைவரும் இது செய்யலை. இதை ஏன் செய்கிறோம், இதை ஏன் செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, எத்தனை காலம் இதை இப்படியே கொண்டு போகிறது, அந்த புண்ணை அப்படி புண்ணை தோண்டிக்கிட்டே இருக்கவா, அந்த காயத்தை நோண்டிக்கிட்டே இருக்கவா, அதுக்கு கொஞ்சம் மருந்து போடுவோம். அதற்கு இந்த மேடையில் இருக்கிற தமிழ் தேசிய சிந்தனைவாதிகளும் சரி, தன்னை ஜாதிய தலைவராக அடையாளப்படுத்திக்கிட்டவங்களும் சரி, எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும்னு சொல்லி இந்த இடத்துல கேட்டுக்கொண்டு, நீங்களும் வருங்காலங்களில் ஐயா சுந்தரலிங்கனாருடைய பிறந்தநாள் விழாக்களையும் ஐயா இமானுவேல் சேரனாருடைய குரு பூஜை விழாவுகளையும் நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லி இப்படி தான் தமிழ் தேசியத்தை சரி பண்ண முடியுமே தவிர, ஏன்னா நம்மளை எதிர்த்து நிற்கிறவன் பொய் சொல்கிறானா உண்மையை சொல்கிறானான்னு தெரில. என்கிட்ட சாதி வெறிலாம் இல்லை, என் மக்களை காப்பாற்றணுங்கிற உணர்வு தான் இருக்கே தவிர நான் ஜாதி உணர்வுலாம் என்கிட்ட கிடையாது. அதே மாதிரி எதிர்த்தாப்புல உள்ளவனுக்கும் ஜாதி உணர்வு இல்லாமல் வந்தாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அவனை கட்டி பிடிச்சி ஒரே இடத்துல ஒன்றா இணைஞ்சு நிற்கிற ஒரு சூழல் உருவாகும். அதற்கு இந்த தமிழ் தேசிய சிந்தனையான இந்த 5ஆம் ஆண்டு துவக்க விழாவில் எல்லாரும் ஒரு சபதம் எடுத்து நம்மளாம் ஒன்றாக நின்று அண்ணன் பீம பாண்டியன் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி அவரையே இதுக்கு தலைவராக போட்டு, நானும் அந்த நேற்று ஒரு இது பார்த்தேன், ஒரு வீடியோ பார்த்தேன். மருது அந்த இது வேலு நாச்சியார் அவங்களுடைய விழாவில் யாருமே போகல, இந்த ஒரு ஆள் தான் போயிருக்கிறாரு. அதில் எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் போக முடியல, எனக்கு பதிலாக எங்கள் அண்ணன் போயிருக்காரு, அதில் எனக்கு சந்தோஷம். ஏன்னா இந்த வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டோம். அதே போல் அண்ணன் அவர்கள் எல்லா சமுதாய தலைவரும் கிடையாது, சுதந்திர போராட்ட தியாகிகள் அப்படின்லாம் எங்கள் சமுதாய தலைவராக மாற்றிட்டான். ஏன்னா வருங்காலங்களில் அண்ணனுடைய கரத்தை வழிபடுத்தி இந்த சமூகத்தில் அண்ணன் சொல்கிறாங்க நாங்களாம் எலெக்ஷன் நிற்க மாட்டோம்ட்டு. நான் என்ன சொல்கிறேன், சரியான ஆள்கிட்ட தான் சரியான ஆயுதம் கைக்கு போகணும். நீங்களாம் ஏன் எலெக்ஷன் நிற்க மாட்டேன்னு சொல்கிறீங்க? ஊரில் களவாணி பையன் அயோக்கிய பையன் புல்லாம் இந்த வேஷம் போட்டுக்கிட்டே திரியிறான், அவன்லாம் எலெக்ஷனில் நின்று எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்பட்றான். நீங்கள் ஏன் எம்எல்ஏ ஆகக்கூடாது? அதை ஏன் அதை மாற்றுங்க, அந்த எண்ணங்களை மாற்றுங்க. உங்களுக்கு முன்னாடி நாங்கள் தம்பிமாரெலாம் இருக்கிறோம், கவலைப்படாமல் வருங்காலங்களில் அரசியல் செய்கிற ஒரு சூழலை உருவாக்குங்கன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.